லெமன் லீஃப் கிரியேஷன் தயாரிப்பில் நீலம் புரொடக்ஷன்ஸ் ப ரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிக்கும் ப்ளூ ஸ்டார் வெற்றி நடை போடுகிறது.
ஒரு டிக்கெட் நாலு படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
ஹலோ
காமலாம்பாளையம் போலீஸ் ஏட்டா பேசணும்.
சார், சொல்லுங்க சார். சார் இப்போ கடைசியாக வந்தவனோட வண்டி நம்பரு ரெண்டு பக்கம் ரெண்டு பேர் ஹெல்மெட்டு வந்துட்டு R15ல இந்நேரம் வரைக்கும் வீட்டு முன்னாடி நின்று இருந்தானுங்க.
ஏன்னா இப்போ ஆ
நான் கார் எடுத்துட்டு என்ன ஆனாலும் பார்க்கலான்னு வந்தேன்.
ஆ
பின்னாடியே வந்தவனுங்க. நான் பெட்ரோல் பங்க் கிட்ட போயிட்டோடனே வண்டி கொஞ்ச நேரம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு வண்டி எடுத்துட்டு பல்லடம் நோக்கி போயிட்டு இருக்கிறானுங்க.
ஆ
Yamaha Black colour R15 ரெண்டு பேரும் கையில் இதோட போறானுங்க. இனி இதுக்கு மேலே நான் என்ன சார் அவனை போய் எங்கே பிடிக்கிறேன்? நான் ஒருத்தன் இருந்தா இல்லைன்னா நான் இப்போ ஆளுக்கிற பக்கம் வந்துட்டேன். ஆனால் இதோட காலையிலேருந்து நாலாவது டைமுங்க சார் இது.
யார் என்னன்னு தெரியல.
சார் எவனே தெரியாதுங்க சார். எனக்கு மூஞ்சி தெரிஞ்சா நானே ஏங்க சார் சொல்லாம இருக்கிறேன்? போயும் போய் பைத்தியக்காரனுங்க எங்க அப்பாட்டையே நேற்று இன்னைக்கு காலையில அட்ரஸ் கேட்டு போயிருக்கிறானுங்க.
ஆ.
அவருக்கு யாரும் தெரியாம சொல்.
ஹிந்திக்காரனுங்களா? ஹிந்தியா தமிழ்காரனுங்களா?
தமிழுங்க பூராத்துக்குமே 26 வயசுக்குள்ளதான் இருக்குமாமாங்க. 6 பேருங்க, ஒரு ஆள் ரெண்டு ஆள் கிடையாதுங்க.
சரி. ஐயோ நான் இன்னும்
நிம்மதியை தூங்குறத இவனுங்க என்னன்னா இப்ப பிடிக்கிறதுக்கு அவனுக்கு கூட யாராச்சும் இருந்தாங்கன்னா போய் அடிச்சுனாலும் பிடிங்கிருவேன். போய் அவ வண்டி தள்ளி விட்டுனாலும் நிற்பேன்.
ஐயோ
ஏன்னா பின்னார் வரைக்கும் ரோட்லயே நின்று பார்த்துட்டே இருந்தானுங்க
நான் அனுப்படி தாண்டி வந்துட்டு இருக்கேன், அதை வரவான்னு கேட்குறேன்.
சார். அவனுக்கு போயிட்டானுங்க, பல்லடம் தாண்டிட்டானுங்க. இந்நேரம் பல்லடமே போயிருப்பானுங்க.
ஆ ஆ
நான் இப்போ ஸ்ரீபதி கிட்ட நின்று இருந்தா பல்லடமே தாண்டிட்டானுங்க. நீ நம்ம பல்லடம் போலீஸ் கிட்ட சொல்லி நீ அவங்க ஆனா பிடிக்கும்னு நினைச்சோம்னா அவனுக்கு கேமராலேயே இருக்கிறானுங்க சார்.
ம்,
ஸ்ரீபதி கேமராலையும் இருக்கிறானுங்க, பெட்ரோல் பங்க் கேமராலையும் இருக்கிறானுங்க.
ம்.
இப்போ பல்லடம் வழியை இந்த ஸ்கேடை தாண்டி தான் போகணுங்க.
ஆமா சரி, சிவடத்துல இருங்க.
சரிங்க
இன்ஸ்போர்ட் நாலேஜ் கொண்டு போயிடுறப்ப.
சரிங்க சார். நான் நீங்கள் கொஞ்சம் சொல்லிடுங்க சார். ஆனால் எது வேணாலும் நடக்கலாங்க
ஒண்ணுமில்ல. இன்ஸ்போர்ட் நம்பர் இருக்கா? காமன் இன்ஸ்போர்ட் நம்பரு
சார். இருக்குங்க சார், இருக்குங்க சார், இருக்குங்க சார்.
நம்பர் இருக்குங்களா? ஆ, சொல்லட்டுங்களா?
சார் இருக்குங்க சார். நான் இப்போ கூப்பிட்டு பேசிடுறேங்க சார்.
அவர்கிட்ட பேசுறீங்க. நான் கண்ணன் போலீஸ் பேசுறேன்.
வந்துட்டானுங்க சார். சார் வந்துட்டானுங்க சார்.
என்ன சொல்றீங்க?
சார் வந்துட்டேன் சார்.
உண்மையிலேவா?
வர்றேன் ஸ்டேஷனுக்கு வர்றேன் சார். கொஞ்சம் வாங்க சார். 5 காருங்க சார்.
ஸ்டேஷன் வந்தாங்களா?
சார் இங்கே ஐயோ
என்ன சொல்றீங்க பிரபு? எங்க சொல்லுங்க.
சார் வந்துட்டானுங்க சார்.
என்னங்க சொல்றீங்க? கண்டு
முடிஞ்சது சார், லைஃப் முடிஞ்சது சார்.
என்னங்க சொல்றீங்க? எங்க இருக்கிறீங்க?
5 காருங்க சார். இனோவா, எட்டிக்கா.
இந்த கொஞ்சம் பாருங்க.
லெமன் லீஃப் கிரியேஷன் தயாரிப்பில் நீலம் புரொடக்ஷன்ஸ் ப ரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிக்கும் ப்ளூ ஸ்டார் வெற்றி நடை போடுகிறது.
ஒரு டிக்கெட் நாலு படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.